Hello friends, welcome to Make It Sweet. இன்றைக்கி நாம் ஹெல்த்தியான ஒரு அடை தோசை தாங்க பார்க்க போகிறோம். கருப்பு கவுனி அரிசியை வச்சு அதுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு கிளாஸ் அளவுக்கு பாசிப்பருப்பு, ஒரு கிளாஸ் அளவுக்கு துவரம் பருப்பு, ஒரு கிளாஸ் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி தான் எடுத்திருக்கேன். இதனாலும் ஒரே அளவாக எடுத்துக்காங்க. நீங்கள் எதில் அளக்குறீங்களோ எல்லாத்தையுமே அதிலே அளந்து எடுத்துக்காங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதனாலும் ஒன்றா சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. பாசிப்பருப்பில் ஒரு ஒரு தோல் இருக்குது. நீங்கள் தோல் இல்லாத பருப்பு கூட எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. திரும்பவும் தண்ணி ஊற்றி வச்சுருங்க, நல்லா ஊறட்டும். பாசிப்பருப்பில் ஒரு ஒரு தோல் இருக்கிறது வந்து பருப்புலாம் நல்லா ஊறி வரும்போது திரும்ப இன்னொரு வாட்டி கழுவுனா தோலெல்லாம் போயிடும். காஞ்ச மிளகாய் தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு இந்த தண்ணியிலே ஊற வச்சுக்கோங்க. நான் ஆறு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. மூணு மணி நேரம் நல்லா ஊறட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா ஊறி வந்துடுச்சு பாருங்கள். மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா கழுவிட்டு எடுத்திருக்கேன். மிக்சியில் இல்லை கிரைண்டரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. நான் இன்றைக்கி மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். பன்னெண்டு பல் பூண்டு பல் தோல் உரிக்காமையே நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இந்த அடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். பத்தலைனா கூட அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டில் மிளகாயெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அரைங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். மீதி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். எல்லா மாவும் அரைஞ்சி வந்தாச்சு பாருங்கள். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டில் மிளகாய் சேர்த்து அரைச்சதால் சிகப்பாக இருக்குது. இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டு மணி நேரம் கழித்து அடை தோசை ஊற்றும் போது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது இருக்கணும். தட்டு வச்சு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். கலந்து விட்டுக்காங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வெங்காயம் வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையை நல்லா கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு இனுக்கு கறிவேப்பிலையை நல்லா கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி தோசை தவா வச்சுருக்கேன். தவா சூடாகிடுச்சு. இப்போ நாம் இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் சின்ன சின்னதாக ஊற்றிக்கினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயுமே அடை தோசைன்னும் போது மெலிசாக ஊற்றாதீங்க.
ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க மேலே. நல்லா வேகட்டும், வேகாமல் திருப்பாதீங்க. வந்துருச்சு பாருங்கள், நல்லா கலர் மாறி வந்திருக்கு. இப்போ நாம் இதை திருப்பி போட்டுக்கலாம். இது நல்லா வேகட்டும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து ஊறுகாய், கார சட்னி, தேங்காய் சட்னி எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அடை தோசை சைட் டிஷ்ஷாக வந்து பிரண்டை ஊறுகாய் தான் எடுத்திருக்கேன். நீங்களும் இதே போலவே ட்ரை பண்ணி பாருங்கள்.